அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ஆயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்லத்துக்குடி மெயின் ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. மனை வடக்க பார்த்து அமைந்துள்ளது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான், பீஸ்ஃபுல் ஏரியாவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து டவுன் வந்துட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. பெரிய கோயில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், ஐடியல் ஸ்கூலும் கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து வருது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. புஞ்சை இடமாவும் இருக்குது. நகர் பிரிவில் வருது. நல்ல மேடு பகுதியாக தான் இருக்குது. பேஸ்மெண்ட்டெல்லாம் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஹைட்டாக ஏற்றணும்லாம் அவசியமே இல்லை. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.